சஹீஹுல் புகாரியில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. நமது வயது நீட்டப்படுவதற்கான சில செய்திகள் என்ன செய்யப்படும், ஹதீஸ்கள்ல வரும். வழங்கிட்டா வயது, அதாவது நமது காலம் நீட்டப்படுதல், நீண்ட காலம் வாழ்வதற்கான அப்படி என்று சொல்லி சில செய்திகள் வரும். இப்படி வரக்கூடிய செய்திகள் எத்தனை நம்மளுக்கு தெரியும் சொல்லுங்க? சரி, உண்டு தர்மம், வேற. அதாவது அவர் சொன்னதான் செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹீஹ் புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது இலக்கத்தில் வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அழகா சொல்றாங்க, மன் சர்ரஹு, யாருக்கு தேவை சந்தோஷம் இருக்கிறதோ, அய்யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, தனது ரிஸ்கில் விஸ்தீரணம் ஏற்பட வேண்டும், தனது அல்லாஹ் தஆலா தனக்கு வழங்கக்கூடிய வாழ்வாதாரத்தில் ஒரு விரிவு ஏற்பட வேண்டும், ஒரு விசாலம் ஏற்பட வேண்டும் என்று யார் சந்தோஷம் அடைகிறாரோ, அதற்கான தேவையில் இருக்கிறாரோ, அதை வேண்டுகிறாரோ, வ அய்யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி, அவருக்கு நீண்ட காலம் கொடுக்கப்பட்டு அவருடைய புகழ் மேலோங்க வேண்டும், அவரை பற்றிய செய்திகள் போக வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ, ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் தனது இரத்த உறவுகளோடு சேர்ந்து நடக்கட்டும், அவர் தனது இரத்த உறவுகளோடு சேர்ந்து நடக்கட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த இரத்த உறவுகளோடு சேர்ந்து நடப்பதே என்ன செய்யும், உங்களுக்கு இவ்வளவு பெரிய பலன்களை. மன் அஹப்ப மன் சர்ரஹு அய்யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ அய்யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. ரெண்டு விஷயத்தை யார் விரும்புகிறாரோ, ரிஸ்கில் விஸ்தீரணம் விசாலம், அது விரும்பு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கொடுத்தா தான் ரிஸ்கில் விஸ்தீரணம் என்ன செய்யாது, வராது. செலவழிக்க குடும்பத்துக்கு கொடுக்க கொடுக்க என்ன செய்யும், அவ்வளவுதான். அதனால கொடுக்காம இருக்கிற அளவுக்கு நம்மளுக்கு என்ன செய்யும், விஸ்தீரணம் இருக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனா அல்லாஹ் ஹதீஸ் என்ன சொல்லுது, நிறைய குடும்பத்துக்கு கொடுங்க, விஸ்தீரணம் ஏற்படும். ஆனா சிலர் வந்து குடும்பத்துக்கு கொடுக்கிற மாதிரி சில கேள்விகள் கேட்பார்கள். ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம் என்னன்னு சொன்னால், ஜக்காத் பணத்தை குடும்பத்துக்கு கொடுக்கலாமா? அதாவது கேள்வியில நம்ம என்ன நினைச்சிருவோமா, அவ்வளோ குடும்பத்தை சேர்ந்து நடக்கிறான். அப்படி இல்லை, இவன் வீட்டுல ஊர்ல வசதியா இருக்கிறான், சரியா, நல்ல பணக்காரனா இருக்கிறான், குடும்பத்துக்கு கொடுக்கலையே என்ற குறைய ஜக்காத்தால் அடைக்கிறதுக்கு. ஜக்காத் இவர் கொடுத்தானே ஆகணும், ரெண்டரை வீதம் கொடுத்தாகணும். ஒரு பத்து லட்சம் வந்து என்ன குடும்பத்தை எண்ணி பார்க்கறது, ஆ ஒரு முப்பது பேர் இருக்கிறாங்க, எல்லா இடத்துக்கும் ஒரு ஐயாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்துட்டோம்னா ஃபல்யசில் ரஹிமஹு, குடும்பத்தை சேர்ந்து நடவுங்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், குடும்பத்தாரை சேர்ந்து நடவுங்கள், செலவழியுங்கள், கவனியுங்கள் என்பது ஜக்காத்தில் இருந்து அல்ல. விளங்கிட்டா? பேசிக்கா ஒரு வசதி படைத்தவர் என்ன செய்யணும்னா, அவரது சதக்காவில் இருந்து, அவர் ஏன் உபரியாக செய்கின்ற தர்மத்திலிருந்து கொடுக்கணும். அதுல என்ன செய்யணும், நிறைய தர்மங்கள் செய்யணும். அப்படி செய்தும் போதாமல் போனால், அவரால் முடிஞ்ச அளவுக்கு செய்து போதாமல் போனால் குடும்பத்துக்கு என்ன செய்யலாம், அவர் ஜக்காத்தை முற்படுத்தணும். மற்றவர்களுக்கு முற்படுத்துவதை விட குடும்பத்துக்கு என்ன செய்யணும், முற்படுத்தணும். எப்ப முற்படுத்தணும், குடும்பத்தை நல்லா வறுமையில போட்டுட்டு அப்ப முற்படுத்துறதல்ல, குடும்பத்துக்கு கொடுத்து வந்து அவர்களை உங்களோட பணத்திலிருந்து அதுக்காக கொடுக்க இயலாத என்ற நேரத்தில் என்ன செய்யணும், இதிலிருந்து சேர்ந்து நடக்கலாம். இன்னும் சிலர் என்ன செய்வாங்கன்னா, குடும்பத்தை இருந்து கேட்டு வந்தா ஜக்காத் வந்து டிசம்பர்ல தான் கொடுக்க வைக்கணும்னா ஜனவரி எல்லாம் கொடுத்துருவாங்க. எதுல, அதுல கழிக்கிறதுக்கு. டிசம்பர்ல வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஜக்காத்துல ஒரே களி. இவ்வளவு நாள் கொடுத்த யார் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்களோ அதெல்லாம் ஜக்காத்துல கழி. பிள்ளை ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அதுல கழிப்போம் என்று ஒரு ஜக்காத் இஸ்லாத்துல இல்ல. சதக்கா தான் நீங்க செய்யணும். சதக்கா நீங்கள் செய்து வர வேண்டும். உரிய நேரத்தை அடைந்தால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்யலாம், அந்த ஜக்காத்தை கொடுக்கலாம். ஜக்காத்தை வச்சுக்கன்னு அது பூரா கொடுக்கிறது வேற. வர முந்தி அதுல ஜக்காத்துல எல்லாம் கழிச்சுக்கொண்டு போறது பிழை என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அப்ப இது ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி. குடும்பத்தை சேர்ந்து நடத்தல். குடும்பத்தை சேர்ந்து நடத்தல் என்பது நமக்கு வந்து என்ன செய்யும், அதாவது ரிசுக்கில வந்து விஸ்தீர்ணத்தை ஏற்படுத்தும், நமது கால எல்லையை அதிகப்படுத்தும்.